ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நம்ம தோட்டத்துக்கு எங்கேருந்துங்கம்மா தண்ணி பாய்ச்சறீங்க, உங்கள் தோட்டம் சூப்பராக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் போர் தண்ணியா, கேணி தண்ணியா, இல்லை ஊற்று தண்ணியா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் ஆரம்பித்தப்போ ஊற்று தண்ணி தாங்க. அது கேணி வெட்டி எங்கள் முன்னோர்கள் எங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம்னா இந்த கேணி தாங்க. இந்த கேணியை வெட்டுறதுக்குள்ளே எங்கள் தாத்தா பாட்டி அவ்வளோ கஷ்டப்பட்டாங்களாமா. அதை சொல்லுவாங்க. அவங்க கேணியை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு எங்கள் தாத்தா பாட்டி கஷ்டப்பட்டது தான், அவங்க சொன்னது தான் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். எனக்கு பின்னாடி இந்த கேணியை அழிச்சிடாதீங்க, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீங்கள் இது ஒரு துண்டுனாலும் வச்சு ஏதோ ஒரு வெள்ளாமை வச்சு ஓட்டிக்கிட்டு இருங்க அப்படின்னு அடிக்கடி எங்கள் பாட்டியம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஞாபகமாகவே இருக்கும் எனக்கு இந்த கேணி சைடெலாம் வந்து இதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க அப்படின்ட்டு. நம்ம பைப் லைன் வழியாக வந்து தாங்க போர் போட்டு இந்த தண்ணியை வந்து கேணிக்குள்ளே ஊற்றி அதிலிருந்து கேணியிலேருந்து எடுத்து விட்டு தாங்க நம்ம தோட்டத்துக்கு எல்லாமே பாய்ச்சுவோம். பாருங்கள், இப்படி தாங்க இந்த தொட்டியுமே முதல்ல கட்டியிருந்தது தான். அந்த தொட்டி வந்து கொஞ்சம் பழுதடைஞ்சனால அதை சரி பண்ண முடியல. போர் எங்கே போட்டிருக்கோம்னா இந்த வீட்டுக்கு அங்கிட்டு அந்த சைடு தாங்க நம்ம போர் போட்டு தான். பாருங்களேன், இந்த சைடு தான் நாங்கள் போர் போட்டிருக்கிறோம். நாங்களும் போர் 4-5 போர் போட்டோங்க, இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் எங்களுக்கு நிலச்சி இருக்கிறது இந்த ஒரு போர் மட்டும்தாங்க. எங்கள் அப்பா போர் போட்டப்பெல்லாம் நிறைய போர் வந்து லாடு உடஞ்சி போயிடுச்சு. எங்களோட அதிர்ஷ்டம் வந்து இந்த ஒரு போர் மட்டும்தான் நிலச்சி இருக்குது. இப்போ வரைக்குமே இதில் வத்தாத தண்ணி லைட்டாக எப்பவும் மேலே ஒரு துண்டு பாய்ச்சற அளவுக்காவது தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்கும். ஆடைக்கும் கோடைக்கும் இந்த இதில் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இந்த மாதிரி பைப் லைனில் விட்டு தாங்க நாங்கள் கேணியில் பாய்ச்சி அதிலேருந்து எடுத்து தாங்க நம்ம தோட்டத்துக்கு பாய்ச்சுவோம். வேறு எதுவுமே கிடையாதுங்க. நமக்கு மேக்ஸிமம் வந்து கேணி இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு மெயினேனுங்க. அது இல்லைன்னா வச்சுக்க நாங்கள் என்ன பண்ணுவோம்னே தெரியாதுங்க. கேணி இல்லாதவங்களாம் போர் போட்டு ஒன்றுமே பண்ண முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. விவசாயமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போயிருக்காங்க. ஆனால் நாங்கள் இந்த முன்னோர்கள் எங்களுக்கு கொடுத்த பொக்கிஷத்தை பாதுகாத்து வச்சனால மட்டும்தான் இன்றைக்கி வரைக்குமே நாங்கள் ஒரு துண்டு அளவாவது தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த காடு ஃபுல்லாமே வந்து வெங்காயம் நட்டு நல்லா செல்ல செழிப்பாக இருக்குது. இந்த காட்டுக்கு அங்கிட்டுமே வெள்ளாமல் வச்சுருக்கோம். நடுவில் இருக்க காட்டுக்கு நாங்கள் தண்ணி பாய்ச்சறது கிடையாதுங்க. எப்போவுமே வந்து தண்ணி பத்தாத குறை வந்துடும் அப்படிங்கிறக்கோசரம் சோளப்பயிர் மட்டும்தான் அடைப்பயிராக போட்டுருவோம். நம்ம அப்பா எப்போவுமே தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காரு பாருங்கள் மாட்டு தீவனத்துக்கு. இந்த சைடு வந்தோம்னா தான் தெரியும். அங்கிட்டுமே நம்ம வந்து வெங்காயம் தான் நட்டுருக்கோம். வேற எல்லாம் எதுவுமே வைக்கிறதுக்கு வாய்ப்புகளே 100க்கு 80% கிடையவே கிடையாது. நம்ம தோட்டத்தில் வெங்காயம், தக்காளி, மக்காச்சோளம் இது தாங்க அதிகமாகவே நடுவோம். நம்ம அப்பா தண்ணி கட்டிக்கிட்டே, என்னம்மா நீ விவசாயம் புலம்பிக்கிட்டே இருக்கேன்னு. ஒன்றும் இல்லைப்பா, நீ தண்ணி கட்டுப்பா அப்படின்னு சொன்னேன். சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தண்ணி கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்துக்கு இந்த சைடு போய் பார்ப்போமா. இங்கே அடை பயிர்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இது பாருங்கள், இது நெட்டுமே வந்து மாட்டுக்கு மட்டும்தாங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே வச்சிட்டோம்னா தண்ணி பற்றாக்குறைகள் நிறைய வந்துடும் அப்படிங்கிறக்கோசரம் இந்த சைடு பூராமே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இந்த மாதிரி நட்டுருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட உங்களுக்கு இந்த தோட்டத்தெல்லாம் சுற்றி காமிச்சது உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா என்ன எப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோக்கு நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதுதான் எனக்கு ஒரு வருத்தமாகவே இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய விவசாயமும் விவசாய வேலைகளும் எங்களோட தோட்டமும் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய தோட்டத்தை நான் அவ்வளோ லவ் பண்ணுவேன். சுவாசிக்கிற காற்றுலேருந்து பார்க்குற பார்வைக்கு எல்லாமே இயற்கையாக பச்சை பசுமையாக தெரியிறப்போ அவ்வளோ பிடிச்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன மாதிரி நீங்களும் ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகேவா, பாய்.